Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்காங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு மீடியம் ஃப்ளேம் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு ஒரு 3/4 கப் அளவுக்கு வந்து பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதில் குட்டி குட்டி கல் இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா எல்லாமே எடுத்துகிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அந்த கலர் வந்து மாறக்கூடாது, அந்த பிளாக் கலர் ஆகும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆகாமல் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துட்டோம். கலர் வந்து அந்த பச்சை கலராகவே இருக்குது பாருங்கள். அந்த கருப்பு கலராக லைட்டாக எங்கேயுமே ஆகாமல் பச்சை கலராக இருக்கிற மாதிரியே நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. லைட்டாக சூடாக இருக்கும்போது கூட நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்க்க வேண்டாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இது ஃபுல்லாக அரைச்சி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இந்த மாதிரி மிக்சிங் பவுல் எடுத்து அப்படியே டேரெக்டாக சேர்க்காம ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பெரிய வடிகட்டி இல்லை அப்படிங்கிறவங்க கோதுமை மாவெல்லாம் சலிக்கிறதுக்கு வடிகட்டி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் கூட இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக சலிச்சு எடுத்துடலாம். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 கப் குறைவாக வந்து நமக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. 3/4 கப் அளவுக்கு வந்து பச்சை பயிர் சேர்த்து இல்லைங்களா, அதுக்கு வந்து 1/4 கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு தேவைப்படும். அதை சேர்த்துட்டு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கை வச்சு ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணியை நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தண்ணி வந்து ரொம்ப சூடாக இருக்கிறதுனால நம்ம கை வச்சு பிசைஞ்சு விட முடியாதுங்க. அதனால இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு வந்து ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். ஒவ்வொரு மாவு ஒவ்வொரு பதத்தில் இருக்குது இல்லைங்களா, அதனால் நீங்கள் பார்த்து அளவாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பாருங்கள், மாவு வந்து இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி இடியாப்பச்சு எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு அது ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த பெரிய ஹோல்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த நூடுல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம் அந்த மாதிரி இல்லாமல் இந்த குட்டி குட்டியாக இடியாப்பத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த அச்சு எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இதில் ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை ரெண்டாக பிரித்து எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தது இந்த மாதிரி உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ வந்து நம்ம இடியாப்பம்லாம் பிழிஞ்சு எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி மீடியம் சைஸ் தட்டு எடுத்து கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணியிருக்கேங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி சுற்றி நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக இட்லி தட்டில் கூட குட்டி குட்டியாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் இட்லி தட்டை எடுத்து வச்சிடலாங்க. அதுக்கு மேலே இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த தட்டை அதுக்கு மேலே வச்சிடலாம். வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கரெக்டாக 5 to ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது ரெடி ஆனதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு.
இப்போ கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 5 to 10 நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருக்கு. எப்பவுமே அரிசி மாவு, கோதுமை மாவு, ராகி மாவு இதுலேயே இடியாப்பம் செய்வேன் இல்லைங்களா? பச்சை பயிரில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் கீழே எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு இருக்கு இல்லைங்களா, அப்போவே வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இது வந்து அப்படியே நம்ம சாப்பிட முடியாது இல்லைங்களா? கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை, தேங்காய் பால் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. சர்க்கரை வந்து நீங்கள் தேங்காய் பாலோட மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாம். இல்லை அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி மேலே போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து தேங்காய் பால் உள்ளே சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பால் லைட்டாக ஏலக்காய் போட்டு சேர்த்துட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.